ஹலோ சாய்ப்பா.
ம் சரி,
ஹலோ
சொல்லுங்கம்மா.
பேசுகிறப்பா.
எங்கேருந்து
ஆ பார்த்துங்க.
சொல்லுங்கம்மா.
ஆ அப்பா, நீ 9th month scan போகிறேன்ப்பா.
சொல்லுங்கம்மா. ஆ ம் சரிம்மா,
நல்லா இருக்கணும்னு ப்ரேயர் பண்ணுங்கப்பா.
கண்டிப்பாம்மா கண்டிப்பாம்மா, நீ கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன். நல்லா போயிட்டு வா, நல்லா தைரியமா இரு, நல்லபடியா நடக்கும்.
சரி.
சரியா?
நடுவில் 36 வீக்ஸ் மேலே டெலிவரி ஆகணும்னு ப்ரேயர் பண்ணுங்க.
என்னம்மா?
ட்வின்ஸ் இது.
அதனால என்ன
அது வந்து 36க்கு மேலே தான் டெலிவரி ஆகணுன்றாங்க.
உனக்கு ஏன் கவலை? கடவுள் எல்லாத்தையும் பார்த்துப்பாரு. அப்பா இருக்கிறாரு, அவரே வந்து உனக்கு பிரசவம் பார்ப்பார்.
சரிங்கப்பா.
அப்பாவே வந்து உனக்கு பிரசவம் பார்ப்பார்.
சரிப்பா.
அது ட்வின்ஸா இருந்தான்னா, அது 2 பிள்ளையா இருந்தானா, 3 பிள்ளையா இருந்தானா, எத்தனை பிள்ளையா இருந்தானா, அவரு கொடுத்தது தானே.
எனக்கு ஒரு பயம்ப்பா, நடுவில் எதனா வந்து.
ஒன்றும் ஆகாது, நல்லா இருக்கும். பிள்ளைங்க நல்லா ஆரோக்கியமா பிறக்கும், ஆயுஷா இருக்கும். நீ அதை பார்த்து சந்தோஷப்படுவ. நானும் இருப்பேன்.
சரிங்க, சரிங்கப்பா.
சரியா?
அம்மா கிட்ட தான் பழம் வாங்கிட்டு வந்தேன் நான்.
சரிம்மா. எத்தனை மாசங்க, எத்தனை வாரம் வாங்கினேன்?
இது வந்து 2 வாரம் தான்ப்பா வந்துமா.
2 வாரத்திலே கன்சீவ் ஆயிட்டியா?
ஆமாம்.
சரி சரி, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா.
ம்.
உன் குழந்தை நல்லா பிறக்கும்.
ஏன்னா திடீர் திடீர்னு வயிறு வலிக்குது, அதெல்லாம் ஒரு பயம் வருதுப்பா.
அம்மா,
ம்.
இப்ப ஆம்பளை மாதிரியா இருக்க முடியும் உன்னால? இங்கே பாரு, பெண்ணு அந்த குழந்தைய பெற்றுக்கிற பாக்கியம் பெண்ணுக்கு தான் கிடைக்கும்,
ம். ஆ ஆமாப்பா.
ஆணுக்கு கிடைக்காது இல்லையா? ஆணுக்கு வந்து ஒரு சிரமம்னா பெண்ணுக்கு ஒரு சிரமம்.
ம்.
உனக்கு அந்த குழந்தையினுடைய பெத்துக்கிறதுக்கு அந்த பாக்கியம் கிடைச்சிருக்குது, அதுதானே இவ்வளவு கஷ்டப்பட்ட.
ஆமாப்பா.
ஏம்மா? அதுதான் தவமா தவமா சரி சரி, தவமா தவம் கிடந்ததுக்கு தானே.
ஆமாம், ஐயோ 4 மாசமா பெட் ரெஸ்ட்லேயே இருக்கிறேன்ப்பா. ஆமாப்பா.
அந்த தவம் வந்து இப்ப பலிச்சிருக்குது, அதுக்கு வந்து கிடைச்சிருக்குது, பலன் கிடைச்சிருக்கு.
ஆ
சரியாம்மா?
சரிப்பா.
நல்லா வரும், நல்லா வரும் குழந்தை, நல்லா பிரசவம் நல்லபடியா ஆகும். குழந்தைங்க நல்லா ஆரோக்கியமா இருக்கும். நீ கூட்டிட்டு வந்து தொட்டில போட்டு ரெட்டை குழந்தையும் போட்டு அழகா தாளாட்டுவ, கவலைப்படாத.
சரிங்கப்பா. ஏன்னா இது 34 நடக்குதுப்பா.
வயசா?
இல்லை இல்லை, இந்த வாரம் கணக்கு
ம்
36 37ல தான் எடுப்பாங்க.
ம்
நடுவில் எனக்கு கொஞ்சம் வலி வரும், எனக்கு பயமாக இருக்குது திடீர்னு.
அதெல்லாம் சகஜமான விஷயம், சாதாரணமான விஷயம்.
சரி. ஆ
பயத்துக்கு மருந்தே கிடையாது.
ஆ
சரியா?
சரிப்பா.
யார் வேணா பயப்படுறாங்க, நல்லா இருக்கவங்க பயப்படுறாங்க. அதனால நீ பயப்படுறதுல ஒரு விஷயம், சாதாரண விஷயம் பயப்படுறது பிரச்சனை இல்லை. அப்பா இருக்கிறாரு கூட, நான் உனக்காக ப்ரே பண்ணிக்கிறேன்,
சரிங்க.
நல்லா வரும்.
ஆனந்தமா இருப்ப, கவலையப்படாத.
சரிப்பா.
சரியா?
பிறந்தா முதல்ல அப்பா கிட்ட தான் வரணும்.
நல்லா வருவ. எத்தனையோ பிள்ளைங்க வந்திருக்காங்க, இது வரைக்கும் 700 குழந்தைங்க வந்திருக்காங்க.
பார்த்துட்டே தான் பார்க்குறேன் யூடியூப்ல.
ம், நீ வருவ.
நேற்று கூட.
ம், சொல்லுமா.
சரிங்கப்பா.
நேற்று கூட.
நேற்று கூட அம்மா பர்த்டே பார்த்துட்டு தான் இருந்தேன் யூடியூப்ல.
ஆமா ஆமா.
மெசேஜ் அனுப்பிச்சேன்.
ம்,
சரி நீங்கள் பிஸியாக இருக்க போறீங்கன்னு சொல்லிட்டு கால் பண்ணல.
பரவாயில்ல, நீ எப்பவும் கால் பண்ணலாம்,
அதனால தான் கால். சரிங்க.
அதுதான் எனக்கு வேலை.
ஆ
சரியாம்மா? தைரியமா தைரியமா இரு.
சரிப்பா. ஓகே.
அப்பா இருக்கிறாரு, நான் இருக்கேன், உனக்கு ப்ரே பண்றேன்.
சரிங்க.
ஓம் சார்.